தொகுப்பு 1 சமணப் பிரிவுகள் மற்றும் முக்கிய தரவுகள். 1. திகம்பரர் என்றால் என்ன? ஏ. வெண்ணிற ஆடை அணிவோர். பி. சிவபெருமானை வழிபடுபவர். சி. திக்கு திசையை உடுத்துவர் ஆடை அணியாதர். டி. வேத நூல்களை ஏற்றோர். விடை சி. திக்கு திசையை உடுத்துவர் ஆடை அணியாதர். 2. ஸ்வேதம்பரர் என்றால் என்ன? ஏ. வெண்ணிற ஆடை அணிவோர். பி. வணிகர்களை பின்பற்றியோர். சி. நாத்திகர். டி. திகம்பரத்தை பின்பற்றியோர். விடை அ. வெண்ணிற ஆடை அணிவோர். 3. ஸ்தானகவாசி பிரிவினர் எதை வழிபட்டார்கள்? ஏ. வேத நூல்களை. பி. சமண கோயில்களை. சி. சமண ஆகம நூல்களை. டி. பௌத்த தர்மத்தை. விடை சி. சமண ஆகம நூல்களை. 4. திகம்பரர் எந்த தீர்த்தங்கரரை பின்பற்றினர்? ஏ. ரிஷபநாதர். பி. மகாவீரர். சி. பர்ஷவநாதர். டி. நேமிநாதர். விடை பி. மகாவீரர். 5. ஸ்வேதம்பரர் எந்த தீர்த்தங்கரரை பின்பற்றினர்? ஏ. பர்ஷவநாதர். பி. மகாவீரர். சி. ரிஷபநாதர். டி. வசுபூஜ்யர். விடை அ. பர்ஷவநாதர். 6. சமண சமயத்தை ஆதரித்த முதல் மன்னர் யார்? ஏ. அசோகர். பி. பிம்பிசாரர். சி. சந்திரகுப்த மௌரியர். டி. காரவேலன். விடை பி. பிம்பிசாரர். 7. சமண சமயத்தை தென்னிந்தியாவில் பரப்பியவர்? ஏ. பாண்டியர். பி. சாளுக்கியர். சி. காரவேலன். டி. இராஷ்டிரகூடர்கள். விடை கலிங்கத்து காரவேலன். 8. மகேந்திரவர்மன் ஆரம்பத்தில் ஆதரித்த சமயம்? ஏ. பௌத்தம். பி. வைணவம். சி. சமணம். டி. சைவம். விடை சமணம். அப்பர் என்னும் திருநாவுக்கரசர் முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மாற்றினார். 9. சமண சிற்பங்கள் காணப்படும் இடம் எது அல்ல? A. Girnar. B. Hathigumpha. C. Kanchipuram. D. Shravanabelagola. விடை சி. காஞ்சிபுரம். 10. கோமதீஸ்வரர் சிலை எங்கு அமைந்துள்ளது? A. Sittanavasal. B. Shravanabelagola. C. Kadambur. D. Thanjavur. விடை பி. சரவணபெலகொலா. 11. இரண்டாவது சமண மாநாடு எங்கு நடந்தது? ஏ. பைதானில். பி. காஞ்சிபுரத்தில். சி. வல்லபியில். டி. நாலந்தாவில். விடை சி. வல்லபியில். பொது ஆண்டு 5ஆம் நூற்றாண்டில் நடைபெற்றது. 12. இரண்டாவது சமண மாநாட்டில் தொகுக்கப்பட்ட நூல்? ஏ. கல்பசூத்திரம். பி. 14 பூர்வங்கள். சி. 12 அங்கங்கள். டி. ஜாதக கதைகள். விடை சி. 12 அங்கங்கள். 13. கல்பசூத்திரம் சமண நூல் யாரின் காலத்தில் தொகுக்கப்பட்டது? ஏ. அசோகர். பி. சந்திரகுப்த மௌரியர். சி. புலிகேசி. டி. ஹர்ஷவர்தனன். விடை பி. சந்திரகுப்த மௌரியர். 14. சமணர்கள் வலியுறுத்திய கொள்கை எது? ஏ. ஹிம்சை. பி. அகிம்சை. சி. பக்தி. டி. வேதநம்பிக்கை. விடை பி. அகிம்சை. 15. மகாவீரரின் கட்டுப்பாட்டு நெறிகளில் முக்கியமானது? ஏ. உணவக நெறி. பி. கொல்லாமை. சி. சேமிப்பு. டி. வழிபாடு. விடை பி. கொல்லாமை.
16. சமண சமயம் கடவுளை எப்படி எடுத்துரைக்கிறது? ஏ படைத்தவர். பி உருவமற்றவர். சி இயற்கை தானே பிரபஞ்சத்தை உருவாக்கியது. டி புலன்களுக்கு அப்பாற்பட்டவர். விடை சி இயற்கை தானே பிரபஞ்சத்தை உருவாக்கியது. 17. சமணர்கள் தவிர்த்தது எது? ஏ ஆடை அணிவது. பி வேளாண்மை. சி போர். டி மேற்கண்ட அனைத்தும். விடை டி மேற்கண்ட அனைத்தும். 18. சமணர்களின் முக்கிய தொழில் எது? ஏ வேளாண்மை. பி தந்திரவியல். சி வணிகம். டி பூஜை. விடை சி வணிகம். 19. ஜீனர் என்றால்? ஏ போராளி. பி எல்லாம் அறிந்தவர். சி சமண பிக்குகள். டி வெற்றி பெற்றவர். விடை டி வெற்றி பெற்றவர். 20. மகாவீரர் உண்ணா நோன்பிருந்தபோது அவருடைய இறுதி ஞான நிலை? ஏ ஜீன. பி நிமலன். சி கைவல்யம் பெற்றவர். டி ஜீனர். விடை சி கைவல்யம் பெற்றவர். 21. சமண சமயத்தை ஆதரித்த மௌரிய மன்னர் யார்? ஏ அசோகரா. பி சாமுக். சி சந்திரகுப்த மௌரியர். டி புலகேசி. விடை சி சந்திரகுப்த மௌரியர். 22. சமண சமய ஓவியங்கள் காணப்படும் இடங்களில் ஒன்று எது? A Badrinath. B Udayagiri. C Madurai. D Nagapattinam. விடை பி உதயகிரி. 23.12 அங்கங்கள் இறுதி வடிவம் பெற்ற மாநாடு எது? ஏ நாசிக் மாநாடு. பி பட்டதர்மான் மாநாடு. சி இரண்டாவது சமண மாநாடு. டி மதுரை மாநாடு. விடை இரண்டாவது சமண சமய மாநாடு. 24. திகம்பர சமணர் தலைவர் யார்? ஏ பத்ரபாகு. பி மகாவீரர். சி ஸ்தூலபாகு. டி காளாமுனி. விடை அ பத்ரபாகு. 25. மகாவீரர் உண்ணா நோன்பிருந்து இறந்த இடம் எது? A Girnar. B Pavapuri. C Vaishali. D Kanchipuram. விடை பாவாபுரி. 26. மகாவீரர் எத்தனை கட்டுப்பாட்டு நெறிகளை போதித்தார்? ஏ 5. பி 3. சி 4. டி 10. விடை 3. 27. முதல் சமண சமய மாநாடு நடைபெற்ற இடம்? A Vallabhi. B Nashik. C Pataliputra. D Avanti. விடை பாடாலிபுத்திரம். 28. சமண சமயத்தை ஆதரித்த தமிழக மன்னன் யார்? A Narasimhavarman. B Koonpandiyan. C Paranthakan. D Rajendran. விடை கூன்பாண்டியன். 29. மகாவீரர் ஜீனர் என அழைக்கப்பட காரணம்? ஏ போர் வெற்றி. பி கடவுள் அனுகிரகம். சி புலன்களை வென்றவர். டி வேதம் கற்றவர். விடை புலன்களை வென்றவர். 30. சமணர் கோயில்கள் காணப்படும் இடம் எது? A Ellora. B Abumalai. C இரண்டும். டி எதுவும் இல்லை. விடை எல்லோரா, அபு மலை என இரண்டும். 31. சமண சமயத்தின் முதல் மாநாட்டின் தலைவர் யார்? A Sthulabahu. B Nagasenar. C Siddhantar. D Parshvanathar. விடை ஸ்தூலபாகு. 32. மகேந்திரவர்மன் ஆரம்பத்தில் எந்த சமயத்தை பின்பற்றினார்? ஏ வைணவம். பி சமணம். சி பௌத்தம். டி சைவம். விடை சமணம். 33.5 கட்டுப்பாடு யார் காலத்தில் சேர்க்கப்பட்டது?
A Nandan, B Parshvanathar, C மகாவீரர், D Sthulabahu. விடை மகாவீர். 34. பூர்வங்கள் என்றால் என்ன? ஏ சமண கோயில்கள், பி சமண கட்டுப்பாடுகள், சி சமணர் நூல்கள், டி சமண தலைவர்கள். விடை சமணர் நூல்கள். 35.14 பூர்வங்களை தொகுத்தவர் யார்? A Sthulabahu, B Bhadrabahu, C Kosalika, D Takshashila பண்டிதர். விடை பி பத்திரபாகு. 36. இரண்டாவது சமண மாநாடு நடந்த இடம்? A Pataliputra, B Nashik, C Vallabhi, D Kanchi. விடை சி வல்லாபி. 37. இரண்டாவது சமண மாநாடு நடந்த காலம்? ஏ கி. மு. மூன்றாம் நூற்றாண்டு, பி கி. பி. ஐந்தாம் நூற்றாண்டு, சி கி. பி. மூன்றாம் நூற்றாண்டு, டி கி. பி. ஏழாம் நூற்றாண்டு. விடை பி கி. பி. ஐந்தாம் நூற்றாண்டு. 38. மகாவீரர் பெற்ற இறுதி அறிவு எது? ஏ நரகஞானம், பி பரமார்த்தம், சி கைவல்யம், டி தர்மவிழி. விடை கைவல்யம். 39. சமணம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஏ வீரம், பி சமனாக இருப்பது, சி யுத்தம் செய்யும் நபர், டி வேத பின்பற்றுவோர். விடை பி சமனாக இருப்பது. 40. சமண சமயம் எந்த மதத்திற்கு எதிராக தோன்றியது? ஏ சைவம், பி பௌத்தம், சி வைணவம், டி வேத சமயம். விடை டி வேத சமயம். 41. கடவுள் படைத்தவர் என்ற வேதக்கூற்றை மறுத்தவர் பிரபஞ்சமும் உலகமும் இயற்கையின் விளைவு என்று கூறியவர் யார்? A Sthulabahu, B Bhadrabahu, C Kosalika, D மகாவீரர். விடை மகாவீரர். 42. முதலாவது சமண சமய மாநாடு நடைபெற்ற இடம் எது? A Vallabhi, B Pataliputra, C Ujjaini, D Nandi Hills. விடை பாடாலிபுத்திரம். 43. பாடாலிபுத்திரத்தில் நடைபெற்ற சமண மாநாட்டை தலைமை தாங்கியவர் யார்? A Mahavira, B Parshvanathar, C Sthulabhadrar, D Devadharma. விடை சி ஸ்தூலபத்ரர். 44. பாடாலிபுத்திரத்தில் நடைபெற்ற சமண மாநாட்டின் முக்கிய பங்கு என்ன? ஏ திகம்பரர் நூல்கள் தொகுக்கப்பட்டன. பி ஸ்வேதாம்பரர் திகம்பரர் என பிரிந்தது. சி பர்ஷவநாதரின் வாழ்க்கை எழுதப்பட்டது. டி சமணர் கோயில்கள் நிறுவப்பட்டன. விடை பி ஸ்வேதாம்பரர் திகம்பரர. 45. இரண்டாவது சமண சமய மாநாடு நடைபெற்ற இடம் எது? A Nalanda, B Pataliputra, C Vallabhi Gujarat, D Rajagiri. விடை வல்லபி குஜராத். 46. இரண்டாவது சமண சமய மாநாட்டுக்கு தலைமை வகித்தவர் யார்? A Sthulabahu, B Devarathi, C Upali, D Aruddra. விடை பி தேவரதி. 47. இரண்டாவது சமண மாநாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சமண இலக்கிய வடிவம் எது? ஏ 14 புராணங்கள், பி 12 அங்கங்கள், சி 8 அரணியங்கள், டி 10 உபனிஷத்துகள். விடை பி 12 அங்கங்கள். 48. அறிவுமலர்ச்சி காலம் தொடங்கிய காலம் எது? ஏ கி. மு. 10ஆம் நூற்றாண்டு, பி கி. மு. 8ஆம் நூற்றாண்டு, சி கி. மு.
ஆறாம் நூற்றாண்டு. டி கி. மு. நான்காம் நூற்றாண்டு. விடை சி கி. மு. ஆறாம் நூற்றாண்டு. 49. அறிவுமலர்ச்சி காலம் இந்திய வரலாற்றில் எதை அடையாளப்படுத்துகிறது? ஏ அரசியல் புரட்சி. பி புனித யுத்தங்கள். சி அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. டி வேளாண் வளர்ச்சி. விடை சி அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. 50. நட்சத்திரங்களின் மழை என்று அறிவுமலர்ச்சி காலத்தை வர்ணித்த வரலாற்று அறிஞர் யார்? A Max Muller. B Will Durant. C Romila Thapar. D Hawkins. விடை பி will Durant. 51. அறிவுமலர்ச்சி காலத்தின் முக்கிய அம்சம் எது? ஏ வெளியேற்ற போர். பி நாகரிக வீழ்ச்சி. சி ஆன்மீக புரட்சி. டி இயற்கை பேரழிவுகள். விடை சி ஆன்மீக புரட்சி. 52. சமண சமயத்தின் முதன்மை புனித நூல்கள் எவை? ஏ வேதங்கள். பி அங்கங்கள். சி தர்ம சாத்திரங்கள். டி பிராமணங்கள். விடை பி அங்கங்கள். 53. மொத்தம் எத்தனை அங்கங்கள் சமணர் சமயத்தில் இருக்கின்றன? ஏ 10, பி 12, சி 14, டி 16. விடை 12. 54. அங்கங்கள் எனப்படுவது எதை குறிக்கிறது? ஏ சமண கோயில்கள். பி சமண வரலாறு. சி மகாவீரரின் போதனைகள் அடங்கிய நூல்கள். டி சமண சமூக அமைப்புகள். விடை சி மகாவீரரின் போதனைகள் அடங்கிய நூல்கள். 55. அங்கங்கள் எந்த மொழியில் எழுதப்பட்டன? ஏ சமஸ்கிருதம். பி தமிழம். சி பாலி. டி அர்த்தமகதி. விடை டி அர்த்தமகதி. 56. அங்க நூல்களில் முதலாவது அங்கம் எது? ஏ சூத்திரகண்டம். பி ஆசாராங்கம். சி சமாவாயாங்கம். டி பாகினி. விடை பி ஆசாராங்கம் சூத்திரம். 57. இரண்டாவது சமண சமய மாநாட்டில் என்ன முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது? ஏ சமண சமயம் பிரிந்தது. பி அங்க நூல்கள் தொகுக்கப்பட்டன. சி மகாவீரரின் பிறப்பிடம் தீர்மானிக்கப்பட்டது. டி புதிய சமண கோயில்கள் கட்டப்பட்டன. விடை பி அங்க நூல்கள் தொகுக்கப்பட்டன. 58. வேள்விச் சடங்குகளுக்கு மாற்றாக கற்பிக்கப்பட்ட தத்துவங்கள் எவை? ஏ யோகா. பி உபநிடத தத்துவங்கள். சி தர்ம சாஸ்திரங்கள். டி சாத்திரங்கள். விடை பி உபநிடத தத்துவங்கள். 59. சாதாரண மக்கள் எந்த தத்துவங்களை புரிந்து கொள்ள இயலவில்லை? ஏ அர்த்தசாஸ்திரம். பி உபநிடத தத்துவங்கள். சி சமண கோட்பாடுகள். டி புராண கதைகள். விடை பி உபநிடத தத்துவங்கள். 60. பின்வேத காலத்தில் பரிந்துரைக்கப்பட்டவை எவை? ஏ எளிய வழிபாடு முறைகள். பி ஒழுக்க விதிகள். சி சிக்கலான சடங்குகள் மற்றும் வேள்விகள். டி விவசாய நடைமுறைகள். விடை சி சிக்கலான சடங்குகள் மற்றும் வேள்விகள். சமணம் என்ற சொல்லின் மூல வார்த்தை எது? ஏ சமஸ்காரம். பி சிரமண. சி ஜினா. டி மகா. விடை ஜினா.
ஜினா என்ற சமஸ்கிருதச் சொல்லின் பொருள் என்ன? ஏ தவமியலாளர். பி உலகத்தை விளக்கும். சி தன்னை மற்றும் உலகத்தை வெல்வோர். டி குருவின் சீடன். விடை சி தன்னை மற்றும் உலகத்தை வெல்வோர். மகாவீரரின் இயற்பெயர் என்ன? A Nandivarman, B Vardhamanar, C Parshvanathar, D அசோகர். விடை பி வர்த்தமானர். வர்த்தமானர் என்ற பெயருக்கு என்ன பொருள்? ஏ பெருமை, பி வீரர், சி செழிப்பு, டி துறவி. விடை சி செழிப்பு. மகாவீரர் தவம் செய்து அடைந்த அறிவு நிலை எது? ஏ நிர்வாணம், பி துரியம், சி சமாதி, டி கைவல்ய. விடை டி கைவல்ய. ஜினா என்பவர் யார்? ஏ ஒருவகை துறவி, பி சமண கோயிலின் தலைவர், சி கைவல்யத்தை அடைந்தவர், டி வேத உரையாளர். விடை சி கைவல்யத்தை அடைந்தவர். மகாவீரரை பின்பற்றியவர்கள் என்ன என அழைக்கப்படுகிறார்கள்? ஏ புத்தர்கள், பி வேதவாதிகள், சி சமணர், டி சைவர். விடை சி சமணர். மகாவீரர் எந்த மரபுகளை ஆய்வு செய்து புதிய கோட்பாடுகளை உருவாக்கினார்? ஏ வேத மரபுகள், பி சிரமணிய மரபுகள், சி சைவர மரபுகள், டி புத்த மரபுகள். விடை பி சிரமணிய மரபுகள். சமண சமயம் குறித்து பின்வருவனவற்றில் எது உண்மையல்ல? ஏ கடவுள் உலகத்தை உருவாக்கியவர். பி பிறவி இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட முயலும். சி சமண சமயம் அகிம்சையை போதிக்கிறது. டி ஜினா என்ற வார்த்தை வெற்றியடைந்தவர் என பொருள்படும். விடை ஏ கடவுள் உலகத்தை உருவாக்கியவர். சமண சமயத்தின் அடிப்படை தத்துவமாக கருதப்படும் கொள்கை எது? ஏ துர்கா வழிபாடு, பி யாகசாலை வழிபாடு, சி அகிம்சை அறவழி, டி சாமவேதம். விடை சி அகிம்சை அறவழி. இறுதி தீர்ப்பு என்ற நம்பிக்கையை எந்த சமய பின்பற்றுவோர் மறுக்கிறார்கள்? அ இந்துக்கள், ஆ பௌத்தர்கள், இ சமணர்கள், இ இசுலாமியர். விடை சமணர்கள். சமணத்தின்படி ஒருவருடைய வாழ்க்கை தரம் எதனால் தீர்மானிக்கப்படுகிறது? அ கடவுளின் ஆசிர்வாதம், ஆ நபரின் பிறப்பிடம், இ கர்மவினை, இ யாக செய்தல். விடை இ கர்மவினை. கர்மா என்றால் என்ன? அ இறுதி தீர்ப்பு, ஆ ஒருவர் செய்த செயல்களின் விளைவு, இ கடவுளின் நியாயம், இ உலகரீதியான சுழற்சி. விடை ஆ ஒருவர் செய்த செயல்களின் விளைவு. சமணத்தின்படி மோட்சம் என்பது என்ன? அ சொர்க்கத்தில் வாழும் வாழ்க்கை, ஆ மற்ற மதத்தை ஏற்கும் நிலை, இ பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சி நீங்கும் நிலை, இ வேதங்களை கற்பது. விடை இ பிறப்பு மற்றும் இறப்பின் சுழற்சி நீங்கும் நிலை. சமண சமயத்தின் மூன்று ரத்தினங்கள் என அழைக்கப்படும் வழிமுறைகள் என்ன? அ நன்மொழி நற்பண்பு நல்லறிவு, ஆ நன்னம்பிக்கை நல்லறிவு நற்செயல், இ நற்பண்பு யாகம் தவம், இ கருணை தியானம் யோகா. விடை ஆ நன்னம்பிக்கை நல்லறிவு நற்செயல். மகாவீரர் போதித்த ஐந்து கொள்கைகளில் ஒன்று அல்லாதது எது? அ அகிம்சை, ஆ சத்தியம், இ அஸ்தேயா, இ யாகம். விடை இ யாகம். அகிம்சை என்றால் என்ன? அ யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது. ஆ உண்மை பேசுதல். இ ஆசையின்றி வாழ்தல். இ தவமிருந்து விலகுதல். விடை அ யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பது.
கர்மாவிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைவதற்கான வழி எதனால் சாத்தியமாகும்? அ. யாகம் செய்தல். ஆ. சபையில் உரையாற்றல். இ. மூன்று ரத்தினங்களை பின்பற்றுதல். இ. வேதம் வாசித்தல். விடை இ. மூன்று ரத்தினங்களை பின்பற்றுதல். இப்பிறவியில் ஒருவர் செய்யும் செயல்களே அவருடைய அவளுடைய இப்பிறவியின் பிற்பகுதி வாழ்க்கையையும் அடுத்த பிறவியில் அவர் வாழப்போகும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது என்ற நம்பிக்கை ஆகும். கர்மா அல்லது கர்ம வினை. நன்னம்பிக்கை. நல்லறிவு. நற்செயல். விடை கர்மா அல்லது கர்ம வினை. சத்தியம் என்ற சமண கொள்கையின் பொருள் என்ன? அ. அன்புடன் நடப்பது. ஆ. உண்மையை மட்டுமே பேசுதல். இ. தவமிருத்தல். இ. பிறரை நேசித்தல். விடை ஆ. உண்மையை மட்டுமே பேசுதல். அஸ்தேயம் என்றால் என்ன? அ. பொய்யாகச் செயல்படாமை. ஆ. பொறுமை காட்டுதல். இ. திருடாமை. இ. நட்பு பேணுதல். விடை இ. திருடாமை. அபரிகிரகம் என்றால் என்ன? அ. துறவுத்தன்மை. ஆ. பொருள் சொத்துக்களின் மீது ஆசை கொள்ளாமை. இ. உண்மை பேசல். இ. இரக்கமுள்ள வாழ்வு. விடை ஆ. பொருள் சொத்துக்களின் மீது ஆசை கொள்ளாமை. பிரம்மச்சரியம் என்றால் என்ன? அ. குடும்ப வாழ்க்கை நடத்தல். ஆ. திருமணம் செய்து கொள்ளாமை. இ. பணம் சேர்த்தல். இ. வணிகம் நடத்தல். விடை ஆ. திருமணம் செய்து கொள்ளாமை. மகாவீரரின் போதனைகளை தொகுத்தவர் யார்? அ. பர்ஷவநாதர். ஆ. நந்திவர்த்தன். இ. கௌதமசுவாமி. இ. சந்திரகுப்த மௌரியர். விடை இ. கௌதமசுவாமி. மகாவீரரின் போதனைகள் தொகுக்கப்பட்ட நூலின் பெயர் என்ன? அ. திரிபிடகம். ஆ. அர்த்தசாஸ்திரம். இ. ஆகம சித்தாந்தம். இ. சீவக சிந்தாமணி. விடை இ. ஆகம சித்தாந்தம். சமண சமயம் எந்த இரு முக்கிய பிரிவுகளாகப் பிரிந்தது? அ. திகம்பரர் பௌத்தர். ஆ. சைவம் வைணவம். இ. திகம்பரர் சுவேதாம்பரர். இ. தேவரம் திருவாசகம். விடை இ. திகம்பரர் சுவேதாம்பரர். திகம்பரர் பிரிவைச் சேர்ந்த சமணத் துறவிகள் எந்த முறையில் வாழ்ந்தனர்? அ. வெண்மை கோடியில். ஆ. ஆடைகளை அணிந்து. இ. நிர்வாணமாக. இ. அட்டவணைப்படி வேஷம் மாற்றி. விடை இ. நிர்வாணமாக. திகம்பரர் பிரிவினரின் நம்பிக்கையின்படி பெண்கள் எப்படி மோட்சம் அடைய முடியும்? அ. நேரடியாக மோட்சம் அடையலாம். ஆ. திருமணம் செய்தால் மட்டுமே. இ. பிறவியிலேயே பிறந்தால் மட்டுமே. இ. நேரடியாக விடுதலை பெற முடியாது. விடை இ. நேரடியாக விடுதலை பெற முடியாது. திகம்பரர் பிரிவினருக்கு உடைமைகள் பற்றிய விதி என்ன? அ. உடைமைகள் அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆ. சில சொத்துகள் வைத்துக் கொள்ளலாம். இ. எந்த விதமான உடைமையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. இ. தங்கம் மட்டும் வைத்துக் கொள்ளலாம். விடை இ. எந்த விதமான உடைமையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. சுவேதாம்பரர்கள் எந்த விதமான ஆடைகளை அணிகின்றனர்? அ. நிர்வாணமாக. ஆ. கருப்பு நிற ஆடைகள். இ. வெண்ணிற ஆடைகள். இ. சிவப்பு நிற ஆடைகள். விடை இ. வெள்ளை நிற ஆடைகள். சுவேதாம்பரர் துறவிகள் அனுமதிக்கப்படும் பொருட்களில் ஒன்று அல்லாதது எது? நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அ. புத்தகம். ஆ. ரஜோகரணா. இ. பிச்சை பாத்திரம். இ. தங்க நகைகள். விடை ஆ. ரஜோகரணா. சுவேதாம்பரர்கள் எந்த நம்பிக்கையை கொண்டுள்ளனர்? அ. பெண்கள் மோட்சம் அடைய முடியாது. ஆ. பெண்கள் சாதாரண வாழ்வு நடத்த வேண்டும். இ. பெண்களும் ஆண்களைப் போலவே விடுதலை பெற தகுதியுடையவர்கள்.
இ. பெண்கள் வணிகம் செய்யக்கூடாது. விடை அ. பெண்கள் மோட்சம் அடைய முடியாது. கீழக்குயில்குடி கிராமத்தில் உள்ள சமணர் மலை எது? ஏ. புனித மலை, பி. தீர்த்தங்கரர் மலை, சி. சமணர் மலை, டி. அரவக்கோன் மலை. விடை சமணர் மலை. சமணர் மலை எங்கு அமைந்துள்ளது? ஏ. மதுரை நகரிலிருந்து 5 கி.மீ தொலைவில். பி. மதுரை நகரிலிருந்து 10 கி.மீ தொலைவில். சி. மதுரை நகரிலிருந்து 15 கி.மீ தொலைவில். டி. மதுரை நகரிலிருந்து 25 கி.மீ தொலைவில். விடை மதுரை நகரில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில். சமணர் மலை யார் பாதுகாப்பில் உள்ளது? ஏ. தமிழக அரசு, பி. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை, சி. யுனெஸ்கோ, டி. மதுரை மாநகராட்சி. விடை இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை. பாண்டவர் படுக்கை என அழைக்கப்படும் சமணர் குகைகள் எந்த இடத்தில் உள்ளன? A. Kizhakkuyilkudi, B. Arittapatti, C. Shravanabelagola, D. Dilwara. விடை பி. அரிட்டாபட்டி. பாண்டவர் படுக்கை எனப்படுவது என்ன? ஏ. பாண்டவர்களின் சமாதிகள், பி. சமண கோயில்கள், சி. சமண துறவிகளுக்கான கற்படுக்கைகள், டி. குகை கோவில். விடை சி. சமண துறவிகளுக்கான கற்படுக்கைகள். அறவோர் பள்ளி என்பது யாரது வாசஸ்தலம்? ஏ. பௌத்த துறவிகள், பி. வேத அறிஞர்கள், சி. சமண துறவிகள், டி. வாணிகர்கள். விடை சி. சமண துறவிகள். அறவோர் பள்ளி என்ற சொல்லை குறிப்பிடும் தமிழ் இலக்கியம் எது? A. Silappatikaram, B. Manimekalai, C. Seevaka Chintamani, D. Thirukkural. விடை மணிமேகலை. சிலப்பதிகாரம் கூறும்படி மதுரைக்குச் செல்லும் வழியில் கோவலன், கண்ணகி ஆகியோருக்கு ஆசீர்வாதம் அளித்த சமண பெண் துறவி யார்? A. Kundavaiyar, B. Kavunthiyadigal, C. Vama, D. Devasena. விடை கவுந்தியடிகள். ஜைன காஞ்சி என்று பழைய காலத்தில் அழைக்கப்பட்ட இடம் எது? A. Madurai, B. Tiruvannamalai, C. Thiruparathikundram, D. Vanchi. விடை திருப்பருத்திகுன்றம். கீழ்க்கண்ட கூற்றுகளை ஆராய்க. வேத காலத்தில் நடைமுறையில் இருந்த தத்துவத்தை அவைதீக சிந்தனையாளர் கேள்விக்கு உட்படுத்தியதன் விளைவாக அறிவு மறுமலர்ச்சி வளர்ச்சி தோன்றியது. கோசலர் கௌதம புத்தர் மகாவீரர் அஜித கேசம்பலி. வேத கருத்தாக்கங்களான ஆன்மா மனம் உடல் ஆகியவற்றை கேள்விக்குள்ளாக்கினர். விடை மேற்கண்ட அனைத்தும் சரி. மக்களின் அறிவுசார் ஆர்வத்தை அடக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்போது அவர்களின் மனம் அதற்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறது. இத்தவிர்க்க முடியாத எதிர்வினைகள் எல்லாவிதமான முறை சார்ந்த அதிகாரங்களையும் பொறுத்து கொள்ள இயலாத தன்மையாக வெளிப்படுகிறது. அது சடங்குரீதியான மதத்தின் கட்டுப்பாட்டால் காலம்காலமாக ஒடுக்கப்பட்ட வாழ்விலிருந்து ஆவேசமாக விடுபடும் உணர்வாக உள்ளது. Doctor S. Radhakrishnan, doctor Ambedkar, Jawaharlal Nehru, Mahatma காந்தியடிகள். விடை சர்வபள்ளி டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன். அடிக்கு பௌத்த நூல் அஜாத சத்ரு என்ற பேரரசர் பௌத்த மதத்தை தோற்றுவித்த கௌதம புத்தரை சந்தித்தது பற்றி குறிப்பிடுகிறது.
சமண பலசுத்தா, திரி ரத்தினங்கள், நவரத்தினங்கள், திரிபிடகங்கள். விடை சமண பல சுத்தா. நிகந்த நடபுத்தர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கௌதம புத்தர், மகாவீரர், அதீத கேசம்பலி, சஞ்சய் பெல தி புத்தர். விடை மகாவீரர். பௌத்த ஆவணங்களின்படி ஆசிவகம் என்ற பிரிவை தோற்றுவித்தவர் யார்? நந்தவாச்சா, கௌதம புத்தர், மகாவீரர், அதீத கேசம்பலி. விடை நந்தவாச்சா. ஆசிவகர்களில் தலைசிறந்தவரும் மூன்றாவது தலைவராக இருந்தவர் யார்? நந்தவாச்சா, கிசா சம்பிக்கா, மகாவீரர், மக்காளி கோசலர். விடை மக்காளி கோசலர். மக்காளி கோசலர் மகாவீரரை சந்தித்த இடம் எது? இவர்களது நட்பு 6 ஆண்டு நீடித்தது. நாளந்தா, சிராஸ்வதி, வல்லாதி, பாடலிபுத்திரம். விடை நாளந்தா. ஆசிவிக பிரிவின் தலைமையிடம் எது? நாளந்தா, சிராஸ்வதி, வல்லாதி, படலிபுத்திரம். விடை சிராஸ்வதி. சமணம் என்ற ஒரு மதமாக மலர்ந்தது. இது முதலில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? நிர்கிரந்தம், சமண மதம், சைன மதம், ஜெயின மதம். விடை நிர்கிரந்தம். மகாவீரரின் வாழ்க்கை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. வர்த்தமானார் பொது ஆண்டிற்கு முன் 540இல் வைசாலிக்கு அருகில் உள்ள குந்த கிராமம் என்ற கிராமத்தில் பிறந்தார். ஞானத்திரிதா என்ற இனக்குழுவின் தலைவர் இவரது தந்தை. தாய் திரிசலை ஒரு லிச்சாவி இளவரசி. சேதகரின் சகோதரி. விடை மேற்கண்ட அனைத்தும். பொது ஆண்டிற்கும் 468 இல் தனது 72ஆம் வயதில் ராஜ கிரகத்திற்கு அருகில் உள்ள அடிக்கோடு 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 இல் மரணம் அடைந்தார். வல்லாவி, வைஷாலி, பாடலிபுத்திரம், பாவபுரி. விடை பாவபுரி. மகாவீரரின் மறைவுக்குப் பின்னர் எத்தனை ஆண்டுகள் கழித்து சுமார் பொது ஆண்டு 79 அல்லது 82 இல் சமணத்தில் ஒரு பிளவு ஏற்பட்டது? 500, 600, 700, 800. விடை 500 ஆண்டுகள் கழித்து. மகதத்தில் பஞ்சம் ஏற்பட்ட போது அடிக்கோடு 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 தலைமையில் சமணத் துறவிகள் கடும் விரதங்களை தொடர்ந்து பின்பற்றுவதற்காக தெற்கு நோக்கிச் சென்றார்கள். அவர்கள் உடையீர்கள் ஏதுமின்றி இருந்தார்கள். அவர்கள் திகம்பரர்கள் அல்லது நிர்வாணமானவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பத்ரபாகு, ஸ்தூலபாகு, ஸ்தூலபத்திரர், மக்காளி பூத்த திசா. விடை பத்ரபாகு. மகதத்திலேயே வெள்ளை ஆடை உடுத்தி இருந்தவர்கள் ஸ்வேதாம்பரர்கள் அழைக்கப்பட்டார்கள். பத்ரபாகு, ஸ்தூலபாகு, ஸ்தூலபத்திரர், மக்காளி பூத்த திசா. விடை ஸ்தூலபாகு. பத்ரபாகு மரணம் அடைந்த பின்பு ஸ்தூலபத்திரர் அடிக்கோடு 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 என்ற இடத்தில் ஒரு பெரிய மாநாட்டை நடத்தினார். அதில் சமண நெறிமுறைகளை தொகுத்து 12 தங்கங்களை கொண்டதாக இருந்தது. வல்லாவி, வைஷாலி, பாடலிபுத்திரம், பாவபுரி. விடை பாடலிபுத்திரம். பொது ஆண்டு 5ஆம் நூற்றாண்டில் குஜராத்தில் உள்ள டேஷ் என்ற இடத்தில் இரண்டாவது சமண சமய மாநாடு நடைபெற்றது. இதில் 12 உப அங்கங்களை சேர்த்து சமணத் துறவிகள் மற்றும் மத நூல்களை எழுதியது ஒரு மதச்சார்பற்ற இலக்கியத்தையும் வளர்த்தனர்.
வல்லாபி, வைஷாலி, பாடலிபுத்திரம், பாவபுரி. விடை பாவபுரி. கீழ்க்கண்டவற்றுள் தொடக்க கால சமண நூல்கள் எது? அட்சரங்க சூத்திரம், சூத்திர கிருதங்கம், கல்ப சூத்திரம், மேற்கண்ட அனைத்தும். விடை மேற்கண்ட அனைத்தும். எளிமையான ஒழுக்கமிக்க வாழ்வை மேற்கொள்வதன் மூலமாகவே ஒருவர் துன்பங்களிலிருந்து தப்ப முடியும் என்று வலியுறுத்திய மதம் எது? ஆசிவகம், சமணம், பௌத்தம், வைதிக. விடை சமணம். கீழ்க்கண்டவற்றை பொருத்துக மும்மணிகள் அல்லது திரி ரத்தினங்கள். 1. நன்னம்பிக்கை சம்யோக் தர்ஷனா. 2. நல்லறிவு சம்யோக் ஞானா. 3. நன்னடத்தை சம்யோக் மகாவிரதா. விடை அனைத்தும் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. துறவிகள் ஐம்பெரும் சூளுரைகளை மேற்கொள்ள வேண்டும் அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? பொருத்துக. 1. கொல்லாமை அஹிம்சா. 2. கள்ளாமை அஸ்தேயா. 3. பொய்யாமை சத்யா. 4. புலனடக்கம் பிரம்மச்சரியா. 5. பொருள் பற்றின்மை அபரிக்கிரஹா. விடை மேற்கண்ட அனைத்தும் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. அடிக்கோடு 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 என்ற மன்னன் உண்ணாமிலிருந்து உயிர் நீதான் என்று புறநானூற்றில் காணப்படும் செய்தி சல்லே கனா என்ற சமண நடைமுறையை ஒத்திருக்கிறது. ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், கோப்பெருஞ்சோழன், பெருநற்கிள்ளி. விடை கோப்பெருஞ்சோழன். கீழ்க்கண்டவற்றுள் தொடக்க தமிழ் இலக்கியத்தில் உள்ள மிக முக்கியமான சமண நூல் அல்லாதது எது? நாலடியார், பழமொழி, சீவக சிந்தாமணி, யாப்பெருங்கலக்காரிகை நீலகேசி. விடை மேற்கண்ட அனைத்தும்.